அப்படின்னா என்ன வேணும்? ரெண்டு விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க. ஒன்று பணிவு, இன்னொன்று துணிவு. இப்போ வந்த உடனே உங்கள் அனைவரையும் நான் பணிவோடு வணங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். பெரிய அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவன்பான வணக்கம் அப்படின்றார். பணிவுனா என்ன? மற்றவர்களை மதித்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நாம் நம் அளவில் இருந்து கொள்வது, இது பணிவு. துணிவுனா என்ன? யாராது யாரு என்ன வேணும்? ஓடி போயிடு அப்படின்னு சொல்லலாம், இல்லை தைரியம்னு சொல்லலாம், தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம். இது ரெண்டுல எது நம்மை உயர்த்தும்? ரெண்டையும் புரிஞ்சுக்கங்க. துணிச்சல், துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பின்னு ஒரு பழைய காலத்து பாட்டு உண்டு. அது அந்த துணிச்சல், ஏ பிரேவ் ஹார்ட் அப்படின்றான்ல, பிரேவ்னஸ், அதுதான் துணிச்சல். நீங்களுமே வாழ்க்கையில், அரசியல் பயணத்தில், குடும்ப வாழ்க்கையில் எது வேணும்? பொம்பளை பிள்ளைகளாம் ஒரு காலத்தில் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தாங்க. எங்களுக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு தான் மெல்ல மெல்ல ஆட்கள் வெளியில் வந்தாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் கூட்டத்துக்கு கூட ஆள் வராது. இங்கே இவ்வளவு பேர் இருக்கீங்களே, அப்போல்லாம் கூட்டத்துக்கே ஆள் வராது. இன்றைக்கி துணிச்சலாக இங்கேருந்து கிளம்பி அமெரிக்காவில் போய் ஒரு பொண்ணு வேலை செய்யுது, தனியாக உட்காந்து. அப்பா அம்மா இங்கே இருக்காங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு கோயிலுக்கு போகிறது கூட ஒரு அஞ்சு வயசு பையில கையில் பிடிச்சிட்டு போனோம். ஏன்னா அந்த மாதிரி தான் உலகம் இருந்தது. இன்னைக்கு துணிச்சல் பெருகி இருக்கிறது. இப்போ இந்த பணிவா, அடங்கி போகிற பணிவா, அல்லது மற்றவர்களை மதிக்கிற பணிவா, அல்லது எதிர்த்து தைரியமாக போகிற துணிவா, எது வாழ்க்கையில் வெற்றி தரும் என்பதுதான் தலைப்பு. என்னங்க இது பேசலாமா? நீங்கள் உங்களுக்குள்ளே பேசக்கூடாது. நான் திரும்பவும் சொல்லிடுறேன், நாங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டங்களுக்கு பழகாதவங்க இல்லை. நீங்கள் மற்றவங்க உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு வட்ட வட்டமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. சின்ன வட்டம் பெரிய வட்டம் அதெல்லாம். பட்டிமன்றம்னா அதுக்குன்னு ஒரு ரெகுலேஷன் இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு பேர் பேசுவாங்க, முடிஞ்சால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடியாட்டி சப்போர்ட் பண்ணாமல் இடைஞ்சல் பண்ணாமல் இருங்க. இந்த பக்கம் இருக்கார் பாருங்க ராஜ்குமார்னு, அவர் பணிவு கட்சியிலேருந்து வந்திருக்கிறார். இந்த மேடைகளை தான் ரெண்டு கட்சியையும் கேட்கணும். பட்டிமன்றம்ன்றது ரெண்டு கட்சி இருக்கும், ஒரு கட்சி கிடையாது. ராஜகுமார் ஏன் பணிவுன்றாருன்னா கல்யாணம் ஆனதுலேருந்தே பணிந்து இருக்கிறாராம். எனக்கு அதை தவிர எதுவும் தெரியாதுங்க. அப்படியே பணிஞ்சு போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லைங்க. அது வேற, ஆசிரியராக வேற இருக்கிறார். ப்ளஸ் டூ பயல்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். அவங்கள கண்டா இவர் பணிகிறார், இல்லாட்டி இவர் மேலே அவன் போட்டு விட்டு போயிடுறான். இந்த ஆசிரியர் எனக்கு பிடிக்கவில்லைன்றான். கவர்மெண்ட்லேருந்து உடனே போய் இவர் மீது நடவடிக்கை எடுங்கன்றுவாங்க. அதனால் பணிஞ்சு போனால் பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு திரு ராஜ்குமார் ராஜபாளையத்திலேருந்து வந்திருக்கிறார். எவ்வளவு தூரம் பாருங்க.
நீங்கள் எல்லோரும் இந்த ஏரியாவிலேருந்து வந்திருப்பீங்க. இங்கே எல்லாம் வட்டாரத்து இந்த கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் தொகுதி முதல்வர் தொகுதி இந்த ஏரியாவிலேருந்து வந்திருப்பீங்க. பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம். இவர் ஒரு பத்து மணி நேரம் ஆகும் போய் சேர்றதுக்கு. ராஜ்குமார் அவரோடு சேர்ந்து பேசுறதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறாரே, அவர் இந்த இயக்கத்தின் மூத்த முப்பெரும் தல் முத்தமிழ் அறிஞர் பெயரை வச்சிருக்கிறார், திரு கருணாநிதி அவர்கள். இந்த பேருக்கும் பேச்சுக்கும் நிறைய தொடர்பு உண்டு இல்லை, இருக்கா இல்லையாங்க? என் உயிரினும் மேலான அப்படின்னு சொன்னோடனே கூட்டம் அப்பாடா தலைவர் பேசிட்டாருன்னு போயிடுவாங்க. அந்த ஒரு வரிக்கு காத்திருந்தவர்களை நான் நேராக பார்த்துருக்கிறேன். நான் பல முறை அவர் மேடையில் கேட்டிருக்கிறேன். ஒரே ஒரு வரி சொன்னார்னா அவர் பே அதுக்கப்புறம் நல்லா பேசுவார். அதனால் அதை கேட்டான்னா அவனுக்கு அப்படி ஒரு நிறைவு, அப்படி ஒரு தொண்டர் கூட்டம் இருந்தது அந்த கரகரத்த குரலில். அந்த பேருக்குரியவர் கருணாநிதி அவர்கள். இவர் நாகர்கோயிலிருந்து வந்திருக்கிறார். அதை தாண்டி ஊர் இல்லை, இல்லாட்டி அங்கேருந்து கூப்பிட்டுருப்போம். கன்னியாகுமரிக்கு அப்பால கடலுக்குள்ளே ஒரு ஊர் இருந்ததுன்னா அங்கேருந்து ஒரு ஆளை கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டுருப்போம். நம்மளால் முடிஞ்சது நாகர்கோவில் வரைக்கும் போய் அவர் ஒரு பன்னெண்டு மணி நேரம் பயணம் பண்ண வேண்டிய ஆள். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, மேடையில் ஏதோ வந்து சும்மா உட்காந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஜாலியாக உட்காந்துடாதீங்க. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் பண்ணால் தான் ஒரு ஆளால் பேச்சாளர் ஆக முடியும். நம்ம கட்சிகளை என்ன நினைக்கிறோம்னா, இன்றைக்கி சேர்ந்து நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்தவன் நாளை கழித்து பெரிய பதவிக்கு போகணும்னு நினைக்கிறான். ஆனால் வேர்வை சிந்தாமல் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். எனக்குரிய ரொம்ப சின்ன வயதில் முதல்வர் அவர்கள் கட்சி இயக்கத்தில் வந்தார். இருபது இருபத்தி மூணு வயதில் இளைஞர் அணிக்கு சேர்ந்தார். இளைஞர் அணி அப்படின்றது ஒரு சலூனில் உட்காந்து சில சின்ன பிள்ளைகள் சேர்ந்து உருவானதான் இளைஞர் அணி. அப்போல்லாம் அவங்களுக்கு எதிர்கால கனவுகள் கிடையாது. அடிமட்ட தொண்டனாக இருந்து அதிலிருந்து மேலே வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் உயரங்களை தொட முடியும். பனிரெண்டு மணி நேரம் பயணம் பண்ணி பத்து நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு பேச்சாளர் வர முடியும்னா, நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீர்களோ அதற்கு படிதான் பின்னாடி உங்களுக்கு விளைச்சல் கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். முட்டுன உடனேயே பால் வந்துடாது பசுமாட்டுல. இந்த கன்று குட்டி கூட கஷ்டப்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கருணாநிதி அவர்கள் அங்கிருந்து வந்திருக்கிறார். அவர் ரெண்டு பேரும் பணிவுதான்ங்க. கும்பிட்டுக்கிட்டே போயிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. எலெக்ஷன் அப்போ அப்படித்தானங்க போகிறோம். ஆ எலெக்ஷன் அப்போ ஏய் ஓட்டு போடுறியா? ஒரு ஆள் சொல்லியிருக்கீங்களா ஐயா? அண்ணே ஓட்டுண்ணே நமக்குண்ணே, அண்ணே நமக்குண்ணே கும்பிட்றோம்ல, அதாங்க இது இவங்க சொல்கிறாங்க. அந்த பக்கம் ரெண்டு பேர், திருமதி அனுகிரகா அவர்கள்.
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களாம்மா, இவ்வளவு பேசுகிற ரெண்டு லேடிஸ் வந்திருக்காங்களே, இன்னும் சத்தமாக கைதட்டினா என்னம்மா குறைஞ்சி போகும்? ஆண்கள் தான் பாவம் கைதட்ட மாட்டாங்க, அவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க துணிந்து. பெண்கள் பெண்களுக்கு கைதட்டினா நல்லது தானம்மா. நம்ம பிள்ளைங்க ரெண்டு மேடை ஏறி பேசுது. அனுகிரகா அவர்கள் வளர்ந்து வருகிற மிகச்சிறந்த பேச்சாளர், ரொம்ப அருமையான பேச்சாளர்.